ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் 26ஆம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய அப்டேட் கொடுத்தாங்க. மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி அறிவிப்பு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தீபாவளிக்கு போனஸ் இருக்கும், அனைத்து மக்களுக்குமே போனஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாரு. அது என்ன மாதிரி போனஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா GST வரியை வந்து மாற்ற போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் தங்கத்தோட விலை உயருமா என்பதை பற்றி அனந்த் ஸ்ரீனிவாசன் ஐயா வந்து அவர் யூடியூப் சேனல் பக்கத்தில் சொன்ன தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எந்தெந்த பொருளோட விலை உயரும் என்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை உயர்வதற்கான காரணம் என்னன்றதையும் அவர் டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம வந்து GST கவுன்சிலில் இப்போ கவுன்சிலிங் நடந்துன்னு இருக்க GSTயோட கூட்டம் கலந்தாய்வு நடந்து கொண்டு இருக்கின்ற அனைத்து ஸ்டேட்டோட. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா GST கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, இரண்டு விதமான வரி மட்டும்தான் இருக்க போகுதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5% மற்றும் 18% மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம GST வந்து பார்த்திங்கனாக்கா 3, 6, 12, 18, 24, 28 அது மாதிரிலாம் இருக்குது. அதில் வந்து தங்கத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 3% GST இதில் தான் இருந்தது. 3% GST வரி தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா மத்திய அரசாங்கம் இப்போ கலந்தாய்வு கூட்டத்தில் 5% வட்டியாக மாற்றிருக்காங்க. அதனால் தங்கத்தோட விலை உயரும்னு சொல்லியிருக்காரு. இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் கூடுதலாக 2% GST வரி உயர்ந்ததுன்னா மேலும் கூடுதலாக தங்கத்தோட விலை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் எந்தெந்த பொருளோட விலை குறையும் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா அத்தியாவசிய பொருட்கள், வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் அனைத்துக்குமே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா டிவி, ஃப்ரிட்ஜு அதனோட GST வரியெல்லாம் வந்து குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம கார் அண்டு பைக் வாங்குறவங்க, 1 லட்ச ரூபா கார் வாங்குறவங்க, காரு, பைக்கு இதெல்லாம் வந்து GST வரியில் 28% இருக்குது. அந்த 28%லேருந்து 18% குறைய சொல்ல இப்போ ஒரு 10% குறையும். அப்போ அது ஒரு 10 லட்ச ரூபா கார் வந்து 1 லட்ச ரூபா குறைஞ்சி அதாவது 9 லட்சத்துக்கு கார் விற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பைக்கோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா பைக்கு 10,000 ரூபா வரைக்கும் குறையுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் GST council இந்த ரெண்டு வரி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா பெரும்பாலான வரிகள், பெரும்பாலான பொருட்களுக்கு விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் தங்கத்தோட விலை 3%லேருந்து இன்னும் 2% GST உயர்த்தினாக்கா தங்கத்தோட விலை வந்து உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் அவரோட யூடியூப் சேனல் பக்கத்தில் சொல்லியிருந்தார். இது பொருளாதார வல்லுநர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் ஐயா சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.